அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, சனிக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கொஞ்சம் ஹெவியாக சமைச்சிருந்தேன். பலாவ், தால்ச்சா, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் சிக்கன் ஈரல் வறுவல், அந்த மாதிரிலாம் எல்லாமே செஞ்சுருந்தேன். ஸோ முத நாள் வச்ச அந்த குழம்பு எல்லாமே மீதி இருந்தது. மறுநாள் காலையில் அந்த சிக்கன் குழம்புக்கு பரோட்டா செஞ்சுக்கலாம்னு சொல்லி எழுந்தோடனே மாவு கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் டீ காஃபி கொடுத்துட்டு புற ஊற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பாலையும் மீதி பாலையும் எடுத்து வச்சுருந்தேன். பையனுக்கு சளி பிடிச்சிருக்கு ரெண்டு நாளாக. ஸோ அதனால் அவனுக்கு கொஞ்சம் ராகி மால்ட்டு செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். இதை குடித்தோன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும், சளியுமே குறைய ஆரம்பிக்கும். என் பையனுக்கும் இது ரொம்ப நல்லா விரும்பி குடிப்பான். ஸோ அதனால் அதை செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பரோட்டா செஞ்சு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நான் வந்து சாப்பிட்ருந்தேன். சூப்பராக இருந்தது. அந்த சிக்கன் குழம்புக்கும் அந்த கோதுமை பரோட்டாக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டு. சாப்பிட்டு முடிச்சுட்டு மத்தியானம் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மொதல் நாள் வச்சு அந்த தால்ச்சா இருந்தது. ஸோ அதுக்கு அந்த ஒயிட் ரைஸ் வச்சுட்டு சைட் டிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்றது எல்லா காயுமே ஃப்ரிட்ஜில் இருந்தது. பட் எனக்கு என்னவோ இன்றைக்கி பிரண்டை துவையல் தொட்டு சாப்பிட்ணும் அந்த தால்ச்சாக்கு அப்படி தோணிடுச்சு. ஸோ அதனால் அதை தான் இன்றைக்கி பறிச்சிட்ருக்கேன். நான் வீட்டில் கொண்டாந்து பிரண்டை நடுறதுக்கு முன்னாடி நான் பிரண்டை துவையல் செஞ்சதும் இல்லை, சாப்பிட்டதுமே இல்லை. நான் வீட்டில் இப்போ கொண்டாந்து நட்டதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு தடவை பறித்து துவையல் செஞ்சுட்டேன். சூப்பரான டேஸ்ட்டு. என் பசங்களுக்குமே இதை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த துவையலை. ஸோ அதனால் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்னொன்று, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்னொன்று, இந்த பசியே எடுக்கலான்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த துவையல் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா பசியை தூண்டும். ஸோ அதனால் இப்போல்லாம் அடிக்கடி செய்கிறது. இது கொஞ்சம் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, செய்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு விஷயந்தான். கையில் வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இதை பறிக்கும் போதும் க்ளீன் பண்ணும்போதும் என்ன பண்ணணும்னா, கையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணிங்கன்னா கையில் வந்து அரிக்காது. ஸோ அந்த மாதிரி எண்ணெய் தடவாமல் மட்டும் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி கையை அரிக்க ஆரம்பிச்சிடும். அரிப்பு கூட பரவாயில்லைங்க, அது ஒரு மாதிரி ஊசி வச்சு குத்துனா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரியல, நான் நல்லா அப்ளை பண்ணல, லைட்டாக எண்ணெயை போட்டுட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்றது. இப்போல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுறது. ஸோ இது கூட செட் ஆகலைன்னா கையில் க்ளவுஸ், அந்த கவர் க்ளவுஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு கூட க்ளீன் பண்ணலாம். பட் எனக்கு என்னவோ இதுதான் பெஸ்ட்டாக தோணுது. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம அந்த நார் எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். இந்த பீர்க்கங்காய் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் அந்த தோலை மட்டும், அந்த நார் இருக்கிற இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா தண்ணியில் அலசிட்டு நம்ம எப்போதும் இந்த புதினா துவையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். பட் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரே ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் நட்டு வச்சு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, உழவர் சந்தைங்களில் எல்லா ஊர்கள்லையுமே இந்த பிரண்டை கிடைக்கும். ஸோ வாங்கி அடிக்கடி சமைச்சு சாப்பிடுங்க, மூட்டு வலிக்கு நல்லது. இந்த பிரண்டை கூடவே கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம துவையலாக அரைச்சோம்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புளி, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அந்த பூண்டு கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருந்தேன், அந்த வீடியோவில் மிஸ் ஆயிருச்சு. ஸோ இஞ்சி சேர்த்துக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்ம ஜீரணத்தன்மைக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா, புளி, அதுக்கப்புறமா பூண்டு, அந்த இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, ஸோ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையும் அதில் இருக்க அந்த தழையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த பிரண்டையில் சைடில் ஒரு மாதிரி தழைங்கள் வரும், அதையுமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதங்க விடணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாமே சேர்த்து அதுவுமே நல்லா வதங்க விட்டுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிங்கன்னா துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வதங்கும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்து விடுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் தழையெல்லாம் சேர்க்கும் போது கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும், வதங்கிருச்சுன்னா குறைஞ்சிரும். ஸோ அதனால் அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சதுக்கப்புறமா உப்பு கம்மியாக தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுட்டு அதே வானலில் எண்ணெய், அதுக்கப்புறமா கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை சேர்த்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா வற்றி வர வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா ஒரு மாதிரி வதங்க விட்டிங்கன்னா சூப்பரான துவையல் ரெடி ஆயிருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க எல்லாருமே. ஸோ ஒரு ஒன் ஹவர் போல் தான் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்குள்ளே என் பையன் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். இந்த முறுக்கு மாவு அம்மா கொடுத்து விட்டு ஒரு அஞ்சு மாதம் ஆகிடுச்சு. அதாவது அண்ணா ஃபாரினில் இருக்கார், அவருக்கு கொடுத்து விட்றதுக்காக அம்மா முறுக்கு மாவு அரைச்சி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து மாவாகவே எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா நான் திண்டிவனத்துலேருந்து போயிட்டு உடனே முறுக்கு எடுத்துகிட்டு வரலன்னா சிக்கு வாடை வந்துரும்ன்ட்டு மாவாக எடுத்து வச்சுருந்தாங்க. சரி கொடுத்து விடுங்கம்மா, என்கிட்ட முறுக்கு வச்சிருக்கு, நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த முறுக்கச்சை எடுத்து மேலே பாத்திரத்தோடு சேர்த்து போட்டேன். பட் அந்த முறுக்கு குழாய் மட்டும்தான் இருந்தது, முறுக்கு செய்கிறதுக்கு உண்டான அச்சு இல்லை. ஒரு வழியாக அதை தேடி கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா லேட்டாகவே ஆயிடுச்சு. சரி கடைக்கு போயிட்டு முறுக்கு அச்சு மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போனால் அவங்க முறுக்கு குழாயோட தான் சேர்த்து தருவோம், அச்சு மட்டும் தனியாக தர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இரநூத்தி முப்பது ரூபா கொடுத்து ஒரு முறுக்கு குழாயே வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இந்த வாரம் தான் முறுக்கு செய்ய ஆரம்பித்தேன். சுடு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு பிசைஞ்சோன்னா முறுக்கு புழியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், எண்ணெயுமே இழுக்காது. கொஞ்சமாக வெண்ணெயை உருக்கிட்டு இந்த மாதிரி மாவில் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துருந்தேன், அது வீடியோவில் மிஸ் ஆயிருச்சு. உப்பு சேர்த்து முடிச்சுட்டு அந்த வெண்ணெயும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான சுடு தண்ணி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கலாம். அதாவது ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, தண்ணி சூடாகாமையும் இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி பபுள்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த பக்குவத்தில் சுடு தண்ணியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். இதெல்லாமே அம்மா கிட்ட கற்றுக்கிட்ட பக்குவம் தான். அம்மா தான் வந்து மாவெல்லாம் பிசைவாங்க. நாங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உட்காந்து பார்ப்போம் பக்கத்தில், அந்த முறுக்கு புழியறதுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ண சொல்லுவாங்க. பட் இந்த வேலை எல்லாமே அம்மா தான் செய்வாங்க. பார்த்து கற்றுக்கிட்டது தான், எந்த யூடியூபோட மெத்தடும் கிடையாது. இது அம்மாவுடைய மெத்தட் தான். நான் இதை யூஸ் பண்ணி மாவு பிசைஞ்சிருந்தேன். ஸோ அஞ்சு மாதம் ஆகிடுச்சு, மாவு எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு நான் கொஞ்சமாக தான் பிசைஞ்சிருந்தேன். நல்லா ஜலிச்செல்லாம் பார்த்துட்டு தான் பிசைஞ்சேன். பட் எந்த ஒரு பூச்சுமே இல்லை. ஏன்னா அம்மா மாவு கொடுத்த உடனே நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு மூணு நாலு கவர் போட்டு அம்மா கட்டி கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இந்த அஞ்சு மாதமாக அது ஃப்ரிட்ஜ்லேயே தான் தூங்கிட்டு இருந்தது. ஸோ இந்த சனிக்கிழமை தான் அதை எடுத்து இந்த மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி புழியும் போது எனக்கு பயங்கர சந்தோஷம். ஒரு மாதிரி நல்லா வந்திருந்தது புழியறதுக்கு. ச அந்த ஜல்லிக்கரண்டையில் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நம்ம புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே எண்ணெயில் அதை அப்படியே சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி புழிஞ்சதுக்கப்புறமா லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து விட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்தோம்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும் தனித்தனியாக. அதனால் இந்த மாதிரி புழிஞ்சிட்டு கையால் முடிஞ்ச ஓரளவு சின்னதாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா முறுக்கு வந்து சுடணும். இல்லைன்னா நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனே ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுமே தவிர உள்ளே வந்து நல்லா அது வெந்து வராது. அதனால் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க முறுக்கு. இந்த தடவை நானே இந்த மாதிரி செஞ்சது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பசங்கள்கிட்ட நானே சந்தோஷமாக செஞ்சு சொல்லிகிட்டு இருந்தேன், ஏ முறுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து என்ன முறுக்கச்சு நாலஞ்சு வாங்கி கொடுத்தேன், நீ என்ன ஒரே ஒரு மெத்தடில் மட்டும்தான் செஞ்சிட்ருக்க, அதனால் இருக்கிற எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணி செய்ய அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை முறுக்கு, அப்புறம் அந்த கடையிலலாம் செய்வாங்க இல்லையா அந்த டிசைன் முறுக்கு, அதுக்கப்புறம் சாதா முறுக்கு, இப்படி எல்லாமே செஞ்சு கொடுத்துருந்தேன். பசங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு இருந்தாங்க. நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு டிஃபன் வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நைட்டு டிஃபன் பார்த்திங்கன்னா காலையில் செஞ்ச அந்த பரோட்டா கொஞ்சம் மீதி இருந்தது. பசங்க அதை அப்படியே முட்டை பரோட்டா செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு வாணலில் வதக்கி விட்டுட்டு முட்டைலாம் சேர்த்து முடிச்சுட்டு காரம்லாம் சேர்த்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த பரோட்டாவும் சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கரண்டி சால்னா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக பெப்பர் தூள் சேர்த்திங்கன்னா ஹோட்டல்லலாம் செஞ்சு கொடுக்குற அதே மெத்தடில் சூப்பரான ஒரு முட்டை பரோட்டா ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். கடையிலையாவது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், நம்ம வீட்டிலலாம் செய்கிறது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு எந்த முட்டை பரோட்டாலாம் வேண்டாம், நைட்டில் ஒரு மாதிரி செரிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு கோதுமை தோசை கேட்டிருந்தாரு. மாமியாருக்கு கோதுமை தோசை பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு நார்மல் தோசை. மறுநாள் காலையில் கருப்பு கவுனி கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.